ஐயோ, கால் வலிக்குதே. ஆ, என்னால் முடியலக்கா.
ஏய் எழுந்துடுறி.
அக்கா, என்னால் சுத்தமாக முடியலக்கா. நான் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன்.
எனக்கும் வந்த புதுசில் இப்படி தான் இருந்துச்சு. இப்பயாச்சும் பரவாயில்ல. ஃபெஸ்டிவல் டைம்லாம் சுத்தமாக முடியாது. எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கும்.
நீங்கள் சேர் வேணும்னு கேட்கலையா?
ம் இப்படி தான் ஒரு பொண்ணு டெய்லியும் சேர் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அதுக்கு அந்த சூப்பர்வைசர் டெய்லி என் சேரில் வந்து உட்கார்றியான்னு உனக்கு காசு தரேன்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான்.
ஓனர் கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆ, ஓனர் உனக்கு டெய்லி வருவாங்களா? இவன் தான் இருப்பான். கரை வச்சுட்டானா வேலையை விட்டு தூக்காம விடவே மாட்டான்.
எப்படிக்கா இவ்வளோ விஷயத்த அனுசரிச்சு போறீங்க?
பொறுத்து போகிறது தாண்டி பொண்ணுங்க வாழ்க்கை. ஒருத்தி எப்போ வீட்டை விட்டு வெளியே வராளோ அவள் வாழ்க்கையில் பார்க்காத எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்கு தயாராகிக்கணும். இப்போ தானே வந்திருக்க, போக போக பாரு.
என்னால அப்படி இருக்க முடியாதுப்பா.
நாங்களும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. குடும்பத்தை பார்த்துக்கணுன்னா இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
அதுவும் கரெக்டு தான்.
என்னம்மா, ரெஸ்ட் எடுத்து போதுமா?